ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்க, எனக்கு சொல்லியிருந்தேன்ல இது வந்து ஆஃப் ஆஃப் தனித்தனியாக வரும்னு சொல்லிட்டு. இது வந்து பார்டர் பேக் கிடையாதுங்க, இது வந்து சாதா பேக் தான். சாதா பேக் வரையும் வந்து இது தனியாக அது தனியாக ஆப்போசிட், இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் தனித்தனி கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க, இது தனித்தனியாக நான் புடி ஏற்றிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டும் ஒன்று சேர்த்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா வச்சுன்னு இருக்கேன். அது எப்படி பிரித்து வைக்கிறேன்னு பாருங்க. இரநூறு பேக் மட்டும் தான் இப்போ புடி ஏற்றி இருக்கேன். ஏன்னா இது வந்து தனி பேகு, அதில் வந்து நானூற்றி ஐம்பது பேக் இருக்குது, அது தனி பேகு. அது வந்து இதை முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் அதை முடிக்கிறோம். நான் நாளைக்கா ஈவினிங் தரேன்னு சொல்லியிருக்கேன். அது இதை வந்து இப்போ நான் எப்படி உங்ககிட்ட வந்து அதை ரெண்டும் ஒன்று சேர்க்குறேன்னு பாருங்க. இது வந்து சரஸ்வதி போட்டிருக்கு, இதில் வந்து பிள்ளையார் போட்டிருக்கு பாருங்க. இது இது வந்து இந்த மாதிரி அதில் வந்து ஒன்று சரஸ்வதி, ஒன்று பிளைன், சுத்தமாக பிளைன் பிரிண்ட் எதுவுமே கிடையாது. இப்போ அதை வந்து நான் எப்படி ஒன்று சேர்க்குறேன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ஆஃப் எடுத்து இந்த ஆஃப்ல வச்சு இங்கே இப்படி இந்த மாதிரி பிரித்து வச்சுன்னு இருக்கேன். இதில் இருபத்தஞ்சி ஆனோடனே இதில் வச்சுக்குவேன் நான். இப்போ அந்த மாதிரி தான் பண்ணின்னு இருக்கேன். இது எவ்வளோ பெரிய பேக்குன்னு பாருங்க. இதை பாருங்க. ஏன்னா இப்படி இப்படி வைக்கும்போது நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா அப்படியே இதை அப்படியே தைச்சிக்குவோம். நான் இப்படி பா ஷேப்பில் வரும் தைக்கிறதுக்கு. இது பாருங்க, இந்த பா ஷேப்பில் தைச்சி திருப்பிக்கணும். இதுவும் சாதா பேக் மாதிரியே தான், அந்த மெத்தேடை தான். சரி, உங்ககிட்ட இது வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேக்கும் நீங்கள் வந்து இப்போது புதுசாக பார்க்குறீங்கனாக்கா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும்ல, அதனால தான் நான் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் பாருங்கள், இந்த இந்த பாதியும் இந்த பாதியும் இப்படி எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. புடி ஏற்றி ஃபஸ்ட்டு தனித்தனியாக புடி ஏற்றி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தனியும் அது தனியும் வச்சுட்டோம் பாருங்கள். இது தனியாக அது தனியாக நம்ம புடி ஏற்றி வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி அடிக்கணும். நான் கால் நீட்டி அடிக்கணுங்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மிஷின்லேயே நம்ம வந்து உட்காந்து கால் நீ இப்படி தொங்க விட்டு அடிக்கிறோமா கால் பயங்கரமாக வலிக்கும். அதனால் இந்த மாதிரி கால் நீட்டி உட்காரும்போது கொஞ்சம் ஃப்ரீயாகவும் நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அதுவும் இல்லாமல் நான் இதை எடுத்து இப்படி பிரித்து வைக்கிறதுக்கும் எனக்கு வந்து இங்கே வச்சிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்படி எடுத்து இப்படி வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுதான் இந்த பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பேக் எடுத்து இப்போ இதில் வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது என்னன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம தைக்கும்போது கொஞ்சம் சல்லு சல்லு ஈஸியாக இருக்கும். இது இல்லைனாக்கா தனித்தனியாக ஒரு சேர் போட்டு நான் இது பாதி தனியாக அந்த பாதி தனியாக வச்சு எடுக்கும்போது அது வச்சு வேலை ஆகாது, நச்சு பூச்சி வேலையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுக்கிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பேட்ச் நான் இதை வந்து பிரிச்சு ஆச்சு, அதெல்லாம் சரி குடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இன்னொன்று அதே மாதிரி அடுக்கலாம் பாருங்கள். இதுதான் இந்த பாதியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இது எடுத்து இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இப்படி இது வந்து இப்படியே வச்சுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி மெத்தடில் வச்சுக்கோங்க பாருங்கள். இதை எடுத்து இப்படி வச்சுக்கணும்.
இந்த மாதிரி சரி பண்ணிட்டு இப்படி அடுக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு தை நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா வந்து ஒரு சிலர், அதாவது நம்ம எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக வராது இல்லை, ஒரு சிலர் கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். அதை நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு அவங்களுக்கும் நம்மளுக்கு எப்படி சொல்ற, நம்மளை நம்பி இந்த மாதிரி ஆர்டர் எடுக்கும்போது ஒரு டைம் வேஸ்ட் ஆகுது, இல்லை இந்த டைம் நம்மளுக்கு இன்கம் வரல அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இந்த அறுநூறுபா அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நான் தரேன் நிற்கிறேன். ஆனால் இது வந்து என்னைக்கு முடியும், நாளைக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் முடிச்சுனா தான் இந்த அறுநூத்தி ஐம்பது ரூபா. ஆனால் இது இதில் லாஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலுமே ஒன்று இப்படி வரும், ஒன்று அப்படி வரும். நம்ம அதை வந்து இது கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. அதனால உங்ககிட்ட இதையுமே சொல்லிக்கிறேன். இந்த பேக்கை பொறுத்த வரையும் எனக்கு லாஸ் தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது இந்த நீட்டு பா ஷேப்பில் போட்டு திருப்பத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பெரிய பேகு, திக்னஸ் இது நல்லா திக்காக இருக்குது. அதனால இதையுமே சொல்லிக்கிறேன். இது வரையும் என்ன சொல்லிக்கிறேன், ஈஸி ஈஸின்னு சொல்லியிருக்கிறேன். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நல்லா பார்த்துக்குங்க. பேக்லேயுமே ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். நம்ம ரெண்டுமே ஒன்றா தான் செஞ்சு நம்ம இது பண்ணிக்கணுமே. அதுக்கு முன்னாலாம் விஐடி பேக் வந்து இந்த மா இந்த மாடலில் கொடுப்பாங்க. விஐடினாக்கா இங்கே காட்கல்ல இருக்க காலேஜ் அவங்களது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் வருமே. இதே சாண்டலில் இதே மாதிரியே ஆஃப் ஆஃப் தனித்தனி கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் டைம் வேஸ்ட் தான் ஆகும், அதுக்கெல்லாம் பார்க்க முடியாதுங்க. வேலை ஒரு வேலை ஈஸியாக இருக்கும், ஒரு வேலை கஷ்டமாக இருக்கும். நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஒன்றும் மாதம் இவ்வளோ இன்கம் எடுக்கிறோம் அப்படின்லாம் நம்ம அச்சீவ் பண்ணல. வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதோ நம்ம எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் என்ன என்னை பொறுத்தவரையும் நான் அப்படி தான் செய்கிறேன். அதனால் இது வந்து எனக்கு ரெண்டு நாள் கொஞ்சம் லாஸ் தான், பரவாயில்ல. இருந்தாலும் தைச்சி கொடுத்துடணும். தான் நம்மளுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஆர்டர் அவங்களுக்கும் வரும். இப்போ அடுத்தவங்க கிட்ட காமிச்சிட்டேன். புடி ஏற்றத்தை காமிக்கல, தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய நான் புடி ஏற்றத்தை காமிச்சிட்டேன், அதனால நான் காமிக்கல. இப்போ வந்து இதை வந்து அடிக்கிட்டு இப்போ நான் ஃபினிஷிங் எப்படி எடுக்கிறேன்றதை காமிக்கிறேன் இந்த வீடியோவில். ஓகேங்களா? பாருங்க. நெக்ஸ்ட்டு இருங்க, இது முடிச்சுட்டு நான் அடிக்க முடிச்சுட்டு ஃபினிஷிங் எடுக்கும்போது உங்ககிட்ட மறுபடியும் காமிக்கிறேன். வச்சுட்டோமா? எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் அடிக்கணும். இங்கே பாருங்க, இந்த சைடு ஒரு லாக் போடணும். பீஸை வந்து கரெக்டாக இந்த இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சைடு எண்டும் இந்த சைடு எண்டும் கரெக்டாக இருக்கும். அதனால இங்கே பாருங்க, இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பா ஷேப்பில் வர்றது வந்து இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இங்கே பாருங்க, இப்போ ஷேப் கரெக்டாக வந்துச்சுங்களா? ஈரம் தட்டி வராமல் ரெண்டு பீஸுமே ஈவனாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும். ஏன்னா வந்து எல் ஷேப் அடிக்கிறது ஈஸி, பா ஷேப் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்க, இந்த அடிக்கும் போது அந்த கை இங்கே பீஸ் நகராத மாதிரி பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து பீஸ் நக நகராது. பாருங்க, இப்போ இங்கே பிடிச்சிக்கணும். இந்த கீழே வரும்போது தையல் இந்த ரெண்டு சரிசமமாக இப்படி பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் பீஸு. இப்போ வந்து நீங்கள் இதை இப்போ கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடிக்கும்போது தான் இந்த ஷேப் கரெக்டாக வருமே. இது கட் பண்ணிட்டேன் நான் வேறு. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கரெக்ட் பண்ணி அடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னும் திருப்பத்தி இன்னும் கஷ்டமாக இருக்கும் இதில். ஏன்னா வந்து இது திக்னஸ் பேகு ரொம்ப திக்காக இருக்குது. திருப்பும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். நமக்கு இந்த கையில் தாங்க அந்த பீஸ் வந்து நவு நகராம நான் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் பீஸ் வந்து கையிலே கண்ட்ரோல் பண்ணுறேன். ஏன்னா இப்படி அப்படி போகாத மாதிரி. ஏன்னா ஒரே நேரம் வந்தால் தான் பேக்கோட ஷேப் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நான் வந்து கையில தான் வந்து நகராது பிடிச்சி டைட்டாக பிடிச்சிக்கிறேன். ரெண்டு பீஸும் சேர்த்து அழுத்தி பிடிக்கும் போது நகராது. ஃபேன் நான் ஆஃப் பண்ணுவேன். உங்களுக்கு வீடியோ வசனா நான் ஸ்லோவாக அடிக்கிறேங்க, இல்லைன்னா நான் ஃபாஸ்ட்டாக அடிப்பேன். உங்களுக்கு புரியணும் இல்லை இது. இப்போ திடீர்னு உங்களுக்கு அந்த மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி பேக் தைக்கிறோம் அப்போ எப்படின்னு தெரியாமல் இது பண்ணக்கூடாது. அதனால தான். ஏன்னா சின்ன பேக்லாம் வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். பெரிய பேக் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து அகலம் அதிகம். அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் இந்த பீஸை. உங்களுக்கு பார்க்கும்போது ஈஸியாக தெரியலாம், ஆனால் அது ஈஸி கிடையாது. விட்டுட்டோம்னாக்கா ஒன் சைடு அதிகமாக போயிடும், ஒன் சைடு கம்மியாக போயிடும். அப்போ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு ஈவனாக இருக்காது. இப்போ இந்த பீஸில் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எல்லா சைடுமே நீங்கள் எந்த சைடு பார்த்தாலுமே கொஞ்சம் கூட பீஸ் நகர்ந்துருக்காது. இந்த மாதிரி தைக்கும் போது தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த அரை இன்ச் தான் பிடிச்சிருப்பேன். அதே மாதிரி அந்த அரை இன்ச்சு தவிர்த்து நீங்கள் அதிக கம்மியாக கூட பிடிச்சிக்கலாமே தவிர நீங்கள் அதிகமாக பிடிக்கக்கூடாது. ஏன்னா பேக் வந்து ஒரு அளவுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்குதுங்க. அந்த அளவு தான் அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு கிஃப்ட் வைக்கிறாங்க இல்லை எதுனா வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த அகலம் வேணும்னு சொல்லும்போது நம்ம ஒன்று எக்ஸ்ட்ரா தைச்சிட்டோம்னா பேக் ரொம்ப சின்ன சைஸ் ஆகிடும். இப்போ அரை இன்ச்சு பிடிக்க வேண்டிய இடத்துல இந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இப்போ ஒரு இன்ச்சு. இதே நீங்கள் ஒன் ஒன் இன்ச்சு இந்த சைடு ஒன் இந்த ஒன் சைடு ஒன்னுக்கு ஒரு அரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சு போயிடுச்சுன்னா அளவு வந்து இப்படி ஆகிடும், சின்னதாக ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா அந்த அரை இன்ச்சுன்னா அந்த அரை இன்ச்சு மட்டும்தான் பிடிக்கணும். அதை தவிர்த்துட்டு ஒரு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா பிடிக்காதீங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது தான் பேக்கோட அளவு கரெக்டாக வரும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஞாபகமாக வந்து கரெக்டாக வச்சு மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இது இந்த மாதிரி உங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி வருது பேக். ஏன்னா இது வந்து வரும், எப்பயாவது ஒரு வாட்டி வரும். இது ரேர் தான். இது வந்து ரெகுலராலாம் வருமானாக்கா வராது. இது ரேர் தான் இது வர்றது. அந்த மாதிரி வர சமயத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக இதை மெயின்டைன் பண்ணி கரெக்டாக தைங்க. ரொம்பலாம் ரிஸ்க்கு அப்படிலாம் நான் உங்களை பயன்படுத்தலாம் மாட்டேன். ஏன்னா தைக்கிறவங்களுக்கு இது ஈஸி தான், புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அதனால புரியாது இந்த பாதி இந்த பாதி. இப்போ டக்குன்னு இப்போ பேக் புதுசாக தைக்கிறவங்க போய் தனித்தனியாக ஆஃப் எடுத்து கொடுத்துட்டு இதை தையின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு புரியாது. ஆனால் ரெகுலராக பேக் தைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா இந்த ஆஃப் தனியாக இந்த ஆஃப் தனியாக இந்த பாருங்க, நான் பேட்ச் வச்சேன் பிரித்து தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு புரியும், புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதனால உங்களுக்கு அவசியம் தாங்க. தெளிவாக நீங்கள் வந்து ஞாபகமாக வச்சுக்கணும். இது ஒன்றும் எதுவுமே பிரச்சனை இல்லை, ஈஸியாக தைக்கலாம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான பேக் தான் இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி வேறு என்ன டிஃப்ரெண்ட்டான பேக் வருதோ நான் போடுறேன் கண்டிப்பாக. இதை திருப்பும் போதும் நான் இதை திருப்பி எப்படி கட்டுறன்றதை நெக்ஸ்ட் அப்டேட் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்ல வரேன்னு. ஒரு சிலர்லாம் வந்து பாதியிலே வரீங்க, பாதியிலே புரிஞ்சுக்கின்னு தப்பாக கமெண்ட்ஸில் அடிக்கிறீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு நான் என்ன பேசுகிறேன், நான் என்ன சொல்கிறேன்றத கேட்டுட்டு அப்புறம் என்னை கேள்வி கேளுங்க. கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேங்க. வேறு எதனா டவுட்னா கூட கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாரா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துன்னே இருங்க. என்னால் முடிஞ்சது நானுமே ஒரு வீடியோ இது வந்து நான் எப்படி சொல்கிறது, நான் செய்கிற வேலையை ஒரு வீடியோவாக போட்டுன்னு இருக்கேன். அதனால் உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுங்க. என்னால் முடிஞ்சது நானுமே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, யார் யாருக்கு வந்து என் மேலே கடுப்பாக இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இது வந்து நான் எப்படி திருப்புறேன், இது எப்படி வந்து கட்டுறேன்றதை அந்த வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.